வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு அழகான கதையை பார்க்கப் போகிறோம். இந்த கதை நமக்கு மனித குணம் எவ்வளவு முக்கியமானது என்பதை சொல்ல இருக்கிறது. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். ஒரு காட்டில் பறவை ஒன்று தானியங்களை சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அந்த வழியே ஒரு சிங்கம் புலியை பார்த்துக் கொண்டு சென்றது. பின் நரி சென்றது. மீண்டும் மான், ஆடு சென்றது. அவற்றை பார்த்தும் பறவையானது தானியங்களை சாப்பிட்டுக் கொண்டே இருந்தது. அப்பொழுது அதே வழியாக மனிதன் ஒருவன் வந்தான். பறவை உடனே பறந்து சென்றது. இது தினமும் நடந்தது. ஒரு நாள் மனிதன் பறவையிடம் கேட்டான், நான் எதுவும் செய்யவில்லை. சிங்கம், புலி போன்றவை வந்தாலும் நீ பயப்படாமல் சாப்பிடுகிறாய். ஆனால் என்னை பார்த்தாலே ஏன் பயந்து பறந்து செல்கிறாய்? அதற்கு பறவை, சிங்கம், புலி போன்றவை தன் இயல்பின்படி இருக்கின்றன. அவற்றின் குணம் மாறாது. ஆனால் மனிதன் எப்போது எப்படி அவன் குணத்தை மாற்றிக்கொள்வான் என்பதை யாரும் அறிய முடியாது என்று சொன்னது. நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் அறிந்து கொள்வது, விலங்குகள் தங்கள் இயல்பை மாற்றிக்கொள்ளாது. ஆனால் மனிதன் எப்போது எப்படி குணத்தை மாற்றிக்கொள்வான் என்று யாரும் சொல்ல முடியாது. ஆகவே நம்மால் முடிந்தவரை நல்ல குணத்தை மட்டும் பின்பற்ற முயற்சி செய்வோம். இந்த கதை உங்கள் மனதை தொட்டிருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் மற்றும் ஒரு கதையில் சந்திப்போம். நன்றி.